வணக்கம். இது வந்து திருக்குறள் பற்றிய ஒரு பதிவு. அதாவது நாம் எல்லோருமே தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தமிழின் ஆகச் சிறப்புகள் அனைத்தையுமே திருக்குறள் தன்னகத்தே கொண்டுள்ளது. எனவே குறிப்பாக பெற்றோர்கள், பள்ளிகள், உயர்ந்த ஞானத்தை போதிக்கின்ற இடங்கள் எல்லாமே இந்த திருக்குறளை ஒரு வழிகாட்டு தளமாக எடுத்துக்கொண்டு அவற்றை விளங்க முயற்சிக்க வேண்டும். இது பல நூறு ஆண்டுகளாக பெரிய பெரிய நபர்களால் இந்த திருக்குறள் பற்றிய உண்மையும் விளக்கமும் சொல்லப்பட்டு கொண்டுதான் வந்திருக்கிறது. இதில் நான் ஏன் இன்னைக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு சொல்ல வேண்டிய நிர்பந்தம் என்ன இருக்குன்னா, நான் அதனை விளங்கி கொண்ட விதம், அதனால் நான் அதை ஒரு சிறு பதிவாக இங்கே எடுக்கிறேன். அதாவது நான்கு வேதங்கள், ரிக், யஜூர், சாமம், அதர்வனம் என்று சொல்லக்கூடிய இந்த நான்கு வேதங்களின் கருத்துக்களையும் உள்ளடக்கிய ஐந்தாவது வேதம் என்று சொல்லக்கூடிய பெருமை படைத்ததாக திருக்குறளும், அதேபோல ஐந்தாவது வேதம் என்பதனை பகவத்கீதையையும் நமது முன்னோர்கள் சொல்லுகிறார்கள். அப்போ வேதங்கள் தான் எல்லா நூல்களுக்கும் அடிப்படையான விஷயம். அந்த வேதத்திற்கு இணையாக ஒரு விஷயம் சொல்லப்படுகிறது என்றால் இந்த நூலை உயர்த்தி பிடிப்பது அதனுடைய நோக்கம் அல்ல. வேதங்கள் முற்றிலும் கற்றவர்கள், வேதத்தின் பொருளை உணர்ந்தவர்கள் கூறிய வார்த்தை அது. எனவே நாம் அதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய காலங்களில் விரைந்து கால ஓட்டங்களிலே மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது நம்ம எல்லா விஷயத்தையும் இதுக்குள்ளே புரிஞ்சுக்கலாம். அப்போ வேதத்தை கர்மகாண்டம் என்றும் ஞானகாண்டம் என்றும் இரண்டு பகுதிகளாக பிரிக்கிறார்கள். ஒன்று, நமது செயல் அறம் எவ்வாறு அமைய வேண்டும், நமது வாழ்க்கையிலே நாம் எது செய்ய வேண்டும் எது செய்யக்கூடாது என்பதற்கு இயற்கை விதித்திருக்கின்ற விதிமுறைகளை பற்றி சொல்லுவதுதான் வேதத்தினுடைய முற்பகுதியான கர்மகாண்டம். அப்போ அந்த கர்மகாண்டம் என்ற மூன்று விஷயம், அதாவது அறம், பொருள், இன்பம் என்ற மூன்று நிலைகளை திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். இதை தாண்டி வீடு என்ற ஒன்று ஒரு பதமும் இருக்கிறது. அந்த பதத்தையும் திருவள்ளுவர் தனது நூலிலே குறிப்பால் சொல்லியிருக்கிறார். ஆக அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கினையும் உள்ளடக்கிய நூலாக இருக்கிறது. அதே போல வேதத்தினுடைய கர்மகாண்டம், ஞான காண்டம் என்ற இரண்டையும் உள்ளடக்கியதாக இருக்கிறது. இப்போ இந்த வேதத்தில் சொல்லப்பட்டுள்ள கர்மகாண்டம், ஞானகாண்டம் என்பதும் திருக்குறள் நூல் முழுவதையும் கற்றுத் தேர்ந்தால் இரண்டினுடைய பொருளும் ஒன்றாகத்தான் இருக்கிறது. அது தவிர சமூக வாழ்க்கை முறையிலே மனித வாழ்க்கையை, தனி மனித வாழ்க்கையை நான்காக பிரித்தார்கள். பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் என்று. அதுபோல மனித வாழ்க்கையினுடைய பொது வாழ்க்கையை நான்கு வகையாக பிரி பிரித்தார்கள். சூத்திரன், சத்திரியன், சூத்திரன், வைசியன், சத்திரியன், பிராமணன் என்று நான்காக பிரித்தார்கள். இந்த நான்கு வர்ணத்தையும் இந்த நான்கு நிலைகளையும் உள்ளடக்கிய ஒரு அமைப்பாக திருக்குறள் நூல் இருக்கிறது. ஆக ஒரு வாழ்க்கையை ஒரு கம்ப்ளீட் புக், ஒரு வாழ்க்கைக்கான வழிகாட்டுதலுக்கான ஒரு கம்ப்ளீட் புக் ஒன்று இருக்குன்னா அது திருக்குறள் தான். அப்போ அந்த திருக்குறளை நாம் முறையான ஆசிரியர்களை கொண்டு முறையாக ஒவ்வொரு குறளாக அந்த நூல் முழுவதையும் விளங்கி கொள்ளும்போது நமது வாழ்க்கை ஒரு ஒரு கம்ப்ளீட்னஸ் அப்படிங்கிறத நோக்கிய ஒரு பயணமாக அமையும். ஒரு புரிதலுடன் கூடிய ஒரு வாழ்க்கையாக அமையும். நான் யார் என்ற தெளிவு ஏற்படும். இந்த சமூகத்தில் தன்னுடைய ரோல் என்ன, நான் எப்படி நடந்துக்கணும், என்னுடைய செயல்பாடுகள் என்னை அடுத்தடுத்த நிலைக்கு எவ்வாறு அழைத்து செல்லும், என்னுடைய நிறைவாக நான் சென்று அடைய வேண்டிய இலக்கு எது, அந்த இலக்கை நான் அடைந்திருக்கிறேனா என்பது முதற்கொண்டு எல்லா விஷயங்களையும் கம்ப்ளீட்டாக நம்ம விளங்கி கொள்ளணும். விளங்கிக் கொள்வதற்கென்று ஒரு நூல் இருக்கிறது என்றால் அது திருக்குறள் என்ற நூல். ஏன்னா திருக்குறளை இங்கொன்றும் அங்கொன்றுமாக படித்தால் நமக்கு ஏதோ அதுக்குள்ளே இருக்கக்கூடிய பொருள் நமக்கு விளங்கும். ஆனால் திருக்குறளை முதல் குறளிலிருந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் வரைக்கும், அதாவது பால் உணர்ந்து அதுக்குள்ளே இருக்கக்கூடிய இயல்களை உணர்ந்து, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அதிகாரத்தை உணர்ந்து, அதற்குள்ளே இருக்கக்கூடிய குறளினுடைய குறள் காட்டுகின்ற வழிமுறைகளை உணர்ந்து, ஒன்றுக்கு ஒன்று உள்ள தொடர்பு நிலையை உணர்ந்து, அறத்திற்கும் பொருளுக்கும் இன்பத்திற்குமான தொடர்பு, அதுபோல் பாயிர இயல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் என்று அறத்தினுடைய இயல்களுக்கான தொடர்பு. பொருட்பால் என்று எடுத்துக்கொண்டோம் என்றால் அதில் வந்து அரசியல், அமைச்சியல், ஒழிவியல் என்ற இது, அதுபோல் காமத்துப்பாலிலே களவியல், கற்பியல் என்ற ஒன்று ஒரு இயலுக்கு இயலுக்கான தொடர்பு, அதுபோல் அதிகார தொடர்பு. முதல்ல கடவுள் வாழ்த்திலே ஆரம்பித்து வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல் என்ற பாயிரவியல்ல இருக்கின்ற ஒன்றுக்கொன்று தொடர்பான ஒரு அதிகார தொடர்பு. இந்த அதிகாரத்துக்கு பின் ஏன் அது வைக்கப்பட்டது, அதற்கு முன் ஏன் இந்த அதிகாரம் வைக்கப்பட்டுள்ளது என்று. இப்போ நீங்கள் அது மாதிரி இல்லறம் என்று எடுத்துக்கொண்டால் முதல்ல வந்து இல்லறம் அந்த இதில் சொல்லிவிட்டு, அதுக்கு பின்னாடி வாழ்க்கை துணை நலம் சொல்லிவிட்டு, புதல்வரை பேணுதல், அப்புறம் வந்து அன்புடைமை, அப்புறம் வந்து விருந்தோம்புதல், இப்படி அவர் வரிசையாக வைக்கப்பட்டுள்ள, அப்புறம் செய்நன்றி அறிதல், அப்புறம் இன்சொல் செய்நன்றி அறிதல், அது மாதிரி செய்நன்றி அறிதல், அப்புறம் வந்து நடுவு நிலைமை, ஸோ அடக்கமுடைமை, அடக்கமுடைமைக்கு பின்னாடி ஒழுக்கமுடைமை, ஒழுக்கமுடைமை பின்னாடி பிறனில் விழையாமை, ஸோ அதுக்கு பின்னாடி அப்படியே வரிசையாக நம்ம நம்ம புகழ் வரைக்கும் அடுக்கப்பட்டுள்ள அந்த முறைகளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ அதுக்கு பின்னாடி அதே மாதிரி துறவரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த துறவரத்தினுடைய அதை இரண்டு பகுதிகளாக பிரித்து ஆசிரியர்கள் விளக்குகிறார்கள். ஒன்று வந்து அதில் வந்து விரதம் என்றும், மற்றொரு பகுதியை ஞானம் என்றும் அதை விரித்து சொல்லுகிறார்கள். அந்த விரதத்தில் ஒன்பது அதிகாரங்கள் வைக்கப்பட்டுள்ளது. அது அடுக்கப்பட்டுள்ள முறைகள் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் ஒன்றுக்கு பின் ஒன்றாக அடுக்கப்பட்டுள்ளது? ஸோ அது அதில் உள்ள குறள்களின் நுட்பங்கள் என்னென்ன, என்னென்ன நுட்பங்களை குறள்கள் சொல்லியிருக்கிறது, அதில் இருக்கக்கூடிய வாழ்க்கை முறைகள் எல்லாவற்றையும் நாம் தெள்ளத் தெளிவாக ஒரு உரிய ஆசிரியரின் துணை கொண்டு அறியும் போது நமது மனதில் உள்ள களங்கங்கள் எல்லாமே, அழுக்குகள் எல்லாமே நீங்க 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 ஒரு இறைநிலை தெளிவு உண்டாகிறது. அந்த இறைநிலை தெளிவு நமக்குள்ளே நமக்கு வந்து இந்த நிலையாமையை உணர்த்தி, அந்த நிலையாமை உணர்ந்த பின்பு நமக்கு துறவு ஏற்பட்டு, இந்த துறவு ஏற்பட்டதுக்கு பின்பு தான், முற்றும் துறந்ததுக்கு பின்பு ஏற்படுகின்ற ஞானத்தைத்தான் மெய்ஞானம் என்று சொல்லுகிறோம். அந்த மெய்ஞானம் எவனுக்கு உருவாகி இருக்கிறதோ அவனால் தான் அவா அறுத்தல் என்ற ஒரு அற்புதமான செயல்களை செய்து பிறவியிலிருந்து விடுபட முடியும் என்று நமது வாழ்க்கை முழுவதையுமே வடிவமைத்து திருக்குறள் சொல்லுகிறது. அப்போ அது ரொம்ப நுட்பமாக காலம் எடுத்துக்கொண்டு நிதானமாக கற்றுத்தேர வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அது ஏதோ நம்ம மாட்டுக்கு போனோடனே சரி குறள் தானே எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணிடுறேன் நான், எல்லா குறளையும் நான் மனப்பாடம் பண்ணிட்டா ஞானம் வந்துடுமானா வராது. எல்லாத்தையும் போதிய கால அவகாசம் எடுத்துக்கொண்டு ஒன்றன் பின் ஒன்றாக விளங்கி அதை வாழ்க்கையாக நாம் நாம் அந்த படிமுறைப்படி நமது வாழ்க்கையை அமைத்து கொள்ளும்போது நமக்கு அந்த தூய ஒரு வாழ்க்கை முறையை தரக்கூடிய ஒரு அரிய நூல் நமது கையில் இருக்கிறது. வாழ்க்கையை முற்றிலுமாக விளங்கிக் கொள்ள வேண்டும், உண்மை நிலையை உணர வேண்டும், இந்த பிறவியின் பயனை அடைய வேண்டும் என்று யாரெல்லாம் விரும்புகிறார்களோ அவர்களெல்லாம் திருக்குறளை ஒரு முக்கிய பகுதியாக எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில் வாழ்ந்து சிறப்படைய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.